போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம், திருப்பூர் மாவட்டம், காங்கயம் வட்டம், பாண்டியன் காலனி அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் புண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவும் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதுடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கவினி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு, நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சந்திரசேகர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணர் திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழை பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவன் என்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை விடு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு சந்திரசேகரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 112வது திருப்பதிகம் திரு ஆடானை. மங்கை கூறினன் வான்மறியுடை அங்கையானுரை ஆடானை தங்கையால் தொழுதெத்த வல்லவர் மங்கு நோய் பிணி மாயுமே. சுன்னவி நீரணி மார்பில் தோள்புனை அண்ணலானுரை ஆடானை வண்ணமாமலர் தூவிக்கை தொழ எண்ணுவாரிடரேகுமே. வீடினார் மழி வெங்கடத்து நின்று ஆடலானுரையாடானை நாடி ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாட நோய் வினி பாருமே. மணிவாசகரின் திருவாசகம். அழகே புரிந்திட்டு அடிநாயே நரற்றுகின்றேன் உடையானே, திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய், புகழே பெரிய பதமெனக்கு புராண நீ தந்து அருளாதே, குழகா கோலமறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திரு தொண்டர் புராணம். வன்னிலை மல்லர் உகைப்ப எழுந்த மரக்கோவை வன்முறை வந்தெழும் ஓசை பயின்ற முழக்கத்தால் அன்னம் மருங்குறை தண்டுரை வாவியதன்பாலை கண்ணல் அடும்புகையால் முகில் செய்வ கருப்பாலை.
12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கணவியல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றன்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. சதகம் விளங்கும் எழிற்பேதையர் காதல் விடாத யானக் களங்கமருவோர் தொழும் நின்கழல் காணுமாறு என் துளங்கும் மொழி தூமதி சூடிய தோன்றலே உளம் கொண்டிடு நீ இனி கோயிலதா உவந்தே. வாழ்க அந்தணர் வனவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரணாமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம், தவம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.